ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அரசு ஊழியர்கள், ராணுவ வீரர்களுக்கு மத்திய அரசின் 5 குட் நியூஸ் வெளியிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுவதும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நாட்டின் நிர்வாகத்தை மேலும் வெளிப்படையாகவும் திறமையானதாகவும் பொதுமக்களுக்கானதாகவும் மாற்றும் நோக்கில் மத்திய அரசு 5 முக்கிய டிஜிட்டல் சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. குறைந்தபட்ச அரசு, அதிகபட்ச நிர்வாகம் என்ற கொள்கையின் அடிப்படையில் இந்த மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் பிறந்த நாளை முன்னிட்டு நாடு முழுவதும் நல்லாட்சி தினம் கடைபிடிக்கப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக டெல்லியில் நடைபெற்ற 2025 நல்லாட்சி நடைமுறைகள் குறித்து தேசிய கருத்தரங்கில் மத்திய பணியாளர் மற்றும் பயிற்சித்துறை அமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் இந்த 5 திட்டங்களை தொடங்கி வைத்தார். முன்னாள் இராணுவத்தினர் இடஒதுக்கீடு கையேடு. மத்திய அரசு பணிகளில் முன்னாள் இராணுவ வீரர்களுக்கான இடஒதுக்கீடு விதிமுறைகள் அனைத்தும் இனி ஒரே டிஜிட்டல் கையேடாக கிடைக்கும். இதுவரை பல்வேறு அமைச்சகங்களில் சிதறி கிடந்த விதிகள் ஒரே இடத்தில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளதால் குழப்பங்கள் நீங்கி முன்னாள் இராணுவத்தினர் தங்களுக்குரிய வேலைவாய்ப்பு சலுகைகளை எளிதாக பெற முடியும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. AI மூலம் ஆள் சேர்ப்பு விதிகள். அரசு பணிகளுக்கான வேலைவாய்ப்பு ரூல்ஸ் உருவாக்கத்தில் ஏற்படும் காலதாமதத்தை தவிர்க்க செயற்கை நுண்ணறிவு AI தொழில்நுட்பம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த AI கருவி அதிகாரிகளிடம் சில எளிய கேள்விகளை கேட்டு அதற்கேற்ற ஆள் சேர்ப்பு விதிகளை தானாகவே தயார் செய்து வழங்கும். இதன் மூலம் கோப்பு பரிமாற்றங்கள் குறைந்து காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும். EHRMS 2.0 mobile app. அரசு ஊழியர்களின் மனிதவள மேலாண்மை சேவைகளை முழுமையாக டிஜிட்டல் மயமாக்கும் இந்த தளத்தின் மொபைல் செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பதவி உயர்வு, இடமாற்றம், விடுமுறை விண்ணப்பம், பயிற்சி விவரங்கள் உள்ளிட்ட அனைத்தையும் அரசு ஊழியர்கள் இனி ஸ்மார்ட் போன் மூலமாகவே அணுகலாம். இது நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மையும் வேகத்தையும் அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது நாலாவது பாயிண்ட் கர்மயோகி IGOT AI தளங்கள். மிஷன் கர்மயோகி திட்டத்தின் கீழ் அரசு அதிகாரிகளின் திறன் மேம்பாட்டிற்காக AI வசதிகள் இணைக்கப்பட்டுள்ளன. AI சாரதி அதிகாரிகளுக்கு தேவையான கற்றல் வளங்களை எளிதாக கண்டறிய உதவும். AI அடிப்படையிலான கற்றல் தளம் ஒவ்வொரு துறைக்கும் தேவையான நிபுணத்துவம் கொண்ட அதிகாரிகளை உருவாக்க உதவும். இதன் மூலம் நிர்வாகத்திறன் உலக தரத்திற்கு உயர்த்தப்படும். அஞ்சாவதாக கர்மயோகி டிஜிட்டல் கற்றல் ஆய்வகம் 2.0. இந்த ஆய்வகத்தில் AR/VR, அதாவது மற்றும் கமிஃபிகேஷன் போன்ற அதிநவீன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இதன் மூலம் சிக்கலான அரசு நடைமுறைகளை அதிகாரிகள் எளிதாக புரிந்து கொள்ளவும் களப்பணிகளில் சிறப்பாக செயல்படவும் பயிற்சி அளிக்கப்படுகிறது. அமைச்சர் ஜிதேந்திர சிங் உரை என்ன சொல்லியிருக்காருன்னா, நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், நல்லாட்சி என்பது வெறும் ஒரு சொல்லல்ல, அது வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வுடன் கூடிய தினசரி கடமை. 2014க்கு பிறகு பிரதமர் மோடியின் தலைமையில் நல்லாட்சி மக்களின் வீட்டு வாசலுக்கே வந்துள்ளது. இந்த 5 டிஜிட்டல் சீர்திருத்தங்களும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதிகார வர்க்கத்தையும் சாமானிய மக்களையும் இணைக்கும் பாலமாக அமையும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஒரு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.